வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil audio நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் அஜய் கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையோட தலைப்பு காதல் ஔஷதம் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஔஷதம் 17. அனைவரும் ஆளுக்கு ஒரு மூலையில் கிருஷாந்த் நல்லபடியாக திரும்பி வந்துவிட வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் அமைதியாக நின்று இருந்தனர். அந்நேரம் விஷயம் அறிந்து தன் சகாக்களுடன் வந்ததும் வராததுமாக, ஏம்பா உனக்கு வேற ஹாஸ்பிட்டலே கிடைக்கலையா? மறுபடியும் மறுபடியும் ஏன்பா இங்கேயே வரீங்க என ரிஷியிடம் பொரிந்தார் சிதம்பரம். அப்போது கவலை அப்பிய முகத்துடன் கிருஷின் தனி ICU அறையிலிருந்து வெளிப்பட்டார் கேசவன். அவரிடம் ஓடி சென்ற விஜயலட்சுமி மண்டியிட்டு, அண்ணா என் பிள்ளைய காப்பாத்துங்க என மடியேந்தவும் கேசவனுக்கு என்னவோ போல ஆனது. அது சரி, அவனை இந்த நிலைமைக்கு ஆக்குனதை இவன் தானே தெரியாம கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க பாரு என முனகிய சிதம்பரத்தின் வார்த்தைகளில் அவரை ஒருவித யோசனையுடன் பார்த்தான் அஜய். அப்போது பின்மண்டையில நல்ல ஃபோர்ஸா கனமான பொருளால அடிச்சிருக்காங்க. அதுல சுயநினைவு இழந்து கோமால இருக்கான். என்னால இப்போதைக்கு எந்த உத்தரவாதமும் தர முடியாது லக்ஷ்மி என குரலுடைய கூறி சென்றவரின் பேச்சில் நெஞ்சை பிடித்து கொண்டு அமர்ந்தார் விஜயலட்சுமி. கேசவனின் பேச்சில் பண்றதெல்லாம் பண்ணிட்டு இந்த யோக்கியம் வேஷத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்லை என முனகிய சிதம்பரத்தின் வார்த்தைகள் அச்சரம் பிசகாமல் அஜயின் காதில் விழுந்தது. வெடுக்கென அவர் புறம் திரும்பி, யார் யோக்கிய யார் அயோக்கியன்னு சீக்கிரம் தெரிய வரும் மக்கள் என ஒரு மாதிரி குரலில் கூறினான். அதை கேட்டு அவன் தோளில் கை போட்ட சிதம்பரம், உனக்கு தெரியாது தம்பி, இந்த கடகாரன் கிருஷை ஏதாவது பண்ணிடுவானோன்னு தான் ரகுநந்தன் சொத்தை மூணா பிரிச்சதை பத்தி கூட வெளியே மூச்சு விடல என்றவர் தொடர்ந்து ரிஷிக்கு வந்திதாவை மனமுடிக்க கேசவன் பேராவல் கொண்டிருந்ததை கோடிட்டு காட்டி, தர்ஷினி கூட இவன் தான் ஏதாவது செய்ய ட்ரை பண்ணியிருப்பான், அப்பதானே சொத்தையெல்லாம் ரிஷிக்கு வரும், அவன் பொண்ணை ரிஷிக்கு கட்டி வச்சு எல்லாத்தையும் ஆட்டை போடலாம் என்றவரின் சகிக்க முடியாத யோகத்தில் ரத்தம் கொதித்தது அஜய்க்கு. தன்னை நம்பாத பார்வை பார்க்கும் காவலனை நம்ப வைக்கும் முயற்சியாக ரகு மும்பை சென்று வந்தவுடன் தன்னை சந்தித்து பேசியதை பற்றி கூறினார். தர்ஷினி ரிஷி போலத்தான் கிருஷாந்துக்கும் தனக்கு என புரிய வைப்பதில் முனைப்பானார் மும்பையில் இருந்து திரும்பிய ரகுநந்தன். எனவே தன் சொத்துக்களை மூன்று பாகமாக பிரித்தெழுத பணித்தார். உணர்ச்சி வேகத்தில் நண்பன் இம்முடிவாற்றுகிறானோ என ஐயம் கொண்ட சிதம்பரம், யோசிச்சுதான் சொல்றியா ரகு, ரிஷி கிட்டையும் கேசவன் கிட்டையும் இதை பத்தி ஒரு வாட்டி பேசிட என தயக்கமாக கூறினார். அதற்கு, என் குடும்பம் என் முடிவுக்கு கட்டுப்படும், நீ ஆக வேண்டியதை செய்டா என கூறிவிட்டார். மேலும் இப்போதைக்கு கேசவனுக்கு இது பற்றி தெரியப்படுத்த வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார். அப்போதைக்கு சிதம்பரத்தின் கூற்றை அமைதியாக கேட்டுக்கொண்ட அஜய் அவரை ஆதரித்தோ எதிர்த்தோ பேசாமல் அமைதி காத்தான். மேலும் சற்று தள்ளி அமர்ந்திருந்த ரிஷியை தனியாக வரும்படி கண் சமிக்கை காட்டிவிட்டு மெல்ல நகர்ந்தான் அஜய்.
நண்பனை பார்த்த அஜய் முந்தைய நாள் கிருஷாந்த் தாக்கப்பட்ட பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு காணொளி கருவிகள் அனைத்தும் உடைக்கப்பட்டிருந்ததாக மொழிந்தான். மேலும் இதேபோல தர்ஷினி விஷயத்திலும் மருத்துவமனை கேன்டீன் கண்காணிப்பு கருவிகளை செயலிழக்க செய்யப்பட்டிருப்பதையும் ஊழியர்களை விசாரித்ததில் எந்த தடயமும் கிடைக்காததை நினைவு கூர்ந்தான். மேலும் ரகுவுக்கும் தர்ஷினிக்கும் பால் பொருள் ஒவ்வாமை வேண்டுமென்றே ஏற்படுத்தி இருக்க வேண்டும் என அறுதியிட்டு கூறினான். அப்போது காவலாளி ஒருவர் விரைந்து வந்து அஜயிடம் கிருஷாந்த் அடிபட்டு கிடந்த இடத்தில் கண்டெடுத்ததாக ஒரு மோதிரத்தை நீட்டினார். அதை கண்ட ரிஷிக்கே நாக்கு மேலெண்ணத்தில் ஒட்டி கொண்டது. நண்பனின் அதிர்ந்த பார்வைக்கான விளக்கம் கேட்டறிந்த அஜயும் ஒரு முடிவுக்கு வர முடியாமல் தடுமாறினான். அச்சமயம் அவர்கள் நின்ற இடத்தில் இருந்து அக்காட்சி கண்ணில் பட்டது. கண்ணாடி தடுப்பு வழியாக சுய நினைவு இழந்து படுத்திருந்த தன்னவனையே கை கட்டியபடி உணர்ச்சியற்ற பார்வை பார்த்து கொண்டிருந்தாள் வந்திதா. வந்திதாவை கூர்ந்து கொண்டிருந்தவனின் சிந்தையை கலைத்தது ரிஷி என்ற அந்த தளர்ந்த குரல். அதில் அவ்விரு நண்பர்களும் அந்த குரலுக்கு சொந்தக்காரரை யோசனையுடன் எதிர்கொண்டனர். அவர்களிடம், கொஞ்சம் பேசணும், ரூமுக்கு போயிடலாம் வாங்க என்றார் கேசவன். அவர் அறை நோக்கி ரிஷியுடன் இணைந்து நடந்த அஜயின் கண்கள் மீண்டும் ஒருமுறை வந்திதாவில் பதிந்து மீண்டது. அதில் அஜய்க்கு ரிஷி திருமணத்தில் கிருஷாந்திடம் வந்திதா குறித்து சிதம்பரம் பேசியது சம்பந்தமின்றி இப்போது நினைவு வந்து தொலைத்தது. அலுவல் அறைக்குள் நுழைந்த நண்பர்கள் இருவரையும் இருக்கையில் அமர பணித்தார் கேசவன். சற்று முன்னர் தன் கைக்கு கிடைத்த அந்த மோதிரத்தை அவரது மேசை மீது வைத்த அஜயின் பார்வை கேசவனை தொலைத்தது. தான் ஒரு வாரத்துக்கு முன்பு அறுவை சிகிச்சை செய்யும் பொருட்டு கழற்றி வைத்து தொலைத்த மோதிரம் இப்போது அஜய் கைகளில் தவழவும் புரியாமல் விழித்தார் கேசவன். இது கிருஷாந்த் அடிபட்டு கிடந்த இடத்துல கிடைச்சது என்று கூறி அவரையே அசையாது பார்த்த மருமகனிடம் நோ வே என்று கத்தியவர் தான் அதை தொலைத்த சந்தர்ப்பத்தை கூறினார். அதை கேட்ட ரிஷிக்கு தலை வெடித்துவிடும் போல இருந்தது. அப்போது ஏதோ ஒரு முக்கியமான அறிக்கையில் கையெழுத்து வாங்க வந்தார் தலைமை செவிலி நான்சி. கேசவனின் மேஜை மீது இருந்த மோதிரத்தை பார்த்து, அடட, மோதிரம் கிடைச்சிடுச்சு போலவே, பரவாயில்ல, அன்னைக்கு நாம எல்லாம் எவ்வளவு தேடினோம் என சொன்னவர் கேசவன் கூறியது உண்மைதான் என ஊர்ஜிதப்படுத்தினார். நான்சி வெளியேறியதும், நான் இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட விசாரிக்க வந்தப்போ ஒத்துழைக்காம ஆட்டம் காட்டினது போல இப்போ செய்ய மாட்டீங்கன்னு நம்புறேன் என்ற அஜய் கேசவனிடம் ரகுநந்தன் கடைசியாக அவரை பார்க்க வந்தது பற்றி விசாரித்தான். தன் கைகளை இறுக கோர்த்து அதில் பார்வை பதித்த கேசவனும் அந்நாள் இன்னும் பசுமையாக நினைவில் இருந்தது. ஏற்கனவே ரிஷியின் திருமணம் நின்ற மன உளைச்சல் அவரை பாடாய்படுத்த, அதோடு மும்பையில் சந்தித்த கிருஷாந்த் பற்றிய வருத்தமும் ரகுவின் மனபாரத்தை பன்மடங்கு ஆக்கியிருந்தது. கிருஷாந்துக்கு தான் நியாயம் செய்யவில்லையோ என்ற தன் மனதின் தவிப்பை கேசவனிடம் பகிர்ந்தார் ரகுநந்தன். அதை கேட்ட கேசவன், மச்சான், அவங்கவுங்க வாழ்க்கைக்கு அவங்கவுங்க தான் பொறுப்பு, சும்மா எல்லாத்தையும் தூக்கி உங்க தலையில போட்டுக்காதீங்க என விட்டேற்றியாக மொழிந்தார். உண்மையில் கிருஷாந்தை தன் பிள்ளையாக பாவித்தவரின் மனம் மைத்துனின் பேச்சில் சமாதானம் அடைய மறுத்தது. அப்போது பார்த்து ரிஷிக்கு வந்திதாவை மணமுடிக்கும் முடிவில் இருந்தார் ரகுநந்தன். யாரோ தெரியாத பெண்ணை மணமுடிப்பதற்கு தங்கள் குடும்பத்தை பற்றி எல்லாம் அறிந்த வந்திதாவே மருமகளாக வந்தால் அனுசரணையுடன் நடந்து கொள்வாள் என நம்பினார். மேலும் கிருஷாந்த் மீதான கேசவனின் பிடித்தமின்மையை அறிந்தவர் இப்போதைக்கு தான் சொத்தை 3 பங்காக பிரித்தெழுத போவதை பற்றி கேசவனுக்கு மட்டுமில்லாது யாருக்கும் தெரியாமலே இருக்கட்டும் என எண்ணினார். இதையெல்லாம் ரிஷி, கேசவன் மற்றும் அஜய் கூறியதை வைத்தும் மேலும் சிதம்பரம் பேசியவற்றையும் அதோடு இணைத்தும் ஒரு கணக்கிட்டான். அந்த இடத்தில் குண்டூசி விழுந்தால் கூட சத்தம் கேட்கும்படி ஒரு அசாத்திய அமைதி நிலவியது. அவரவர் அவரவர் எண்ணத்தில் மூழ்கியிருக்க அதை கலைத்தது என்னவோ கேசவன்தான். நான் கஷ்டப்பட்டு அடிமட்டத்துல இருந்து வாழ்க்கைய ஆரம்பிச்சவன். எனக்கு பணத்தாசை அதிகம்தான். ஆனா பணத்துக்காக கொலை பண்ணுற அளவு கேடு கெட்டவன் இல்லைன்னு அந்தா உன் மாமன் என்றவரின் பேச்சில் பொய்யில்லை என்பதை ரிஷி உணர்ந்தானோ இல்லையோ நன்றாகவே அஜய் உணர்ந்திருந்தான். அவரிடம் விடை பெற்று வெளியே வந்தவர்களை எதிர்கொண்டார் செவிலி நான்சி. கிருஷாந்த் அனுமதிக்கப்பட்ட போது சிகிச்சைக்காக அவன் ஆடை, வேலட், வாட்ச் என சகலமும் அகற்றப்பட்டது. அதை ரிஷியிடம் ஒப்படைத்து மருத்துவமனை நிர்வாகத்தின் சம்பிரதாயத்தின்படி கையெழுத்து வாங்கி கொண்டு சென்றார் நான்சி. அவர் தந்த பையை விஜயலட்சுமியிடம் நீட்டிய ரிஷி மிகவும் தளர்ந்து காணப்பட்டான். அதிலிருந்து கிருஷாந்தின் ரத்தம் தோய்ந்த சட்டையை நெஞ்சோடு அணைத்து, ஐயோ, நான் தந்த பாலெல்லாம் இப்படி ரத்தமா போயிடுச்சே, என்ன பண்ணுவேன் என்ற விஜயலட்சுமியின் ஓலத்தை அங்கிருப்பவர்களால் கண்கொண்டு பார்க்க இயலவில்லை. அப்போது அந்த கவரில் இருந்து ஒரு தங்க சங்கிலி கீழே விழுந்தது. அதை குனிந்து எடுத்த தர்ஷினி, இது வந்திதாக்கு கிருஷாந்த் அண்ணன் போட்டுவிட்ட செயின், இது எப்படி இங்க என யோசனையாக இழுத்தாள். அதில் ரிஷியும் அஜயும் அவளை திடுக்கிட்டு நோக்கினர். அவளும் வந்திதாவின் கிருஷாந்த் மீதான பிடித்தத்தை முதலிலேயே தான் அறிந்திருந்ததை மொழிந்தாள். மேலும் ரிஷி வர்தினி திருமணத்தின் போது வந்திதாவின் கை கோர்த்தபடி கிருஷாந்த் உலா வந்ததைக் கண்டு, ஹலோ, என்ன நடக்குது உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஆ என அதட்டலாக கேட்டதை நினைவு கூர்ந்தாள். அப்போது அவளைக் கண்டு வந்திதான் நெளிந்து கொண்டு அவனுடன் கோர்த்திருந்த கையை விலக்கிக் கொள்ள முயல ஒரு நிமிடம் அசடு வழிய சிரித்தாலும் தன் பக்கத்தில் நின்றவளை தோளோடு வளைத்து, மீட் my wife Vandita, உன் சின்ன அண்ணி என கண் சிமிட்டினான் கிருஷாந்த். எத ஒய்ஃபா, இது எப்போ என்ற தர்ஷினியிடம் தன் கழுத்தில் தன்னவன் போட்ட சங்கிலியை தூக்கி காட்டி, இதோ இப்படிதான் என கூறி கிண்கிணியாக வந்திதா நகைத்ததையும் உரைத்தாள். அதை கேட்ட ஹம்சவர்தினியும் தன் பங்கிற்கு அந்த சங்கிலி கிருஷாந்த் வெகு காலமாக அணிந்திருப்பதாக சொல்ல, இவ்விஷயங்களை கேட்ட ரிஷிக்கு ஒரு நிமிடம் உலகமே தட்டாமாலை சுத்துவது போல இருந்தது. புயல் வேகத்தில் வந்திதாவிடம் விரைந்தவனே, மச்சான் கொஞ்சம் பொறுமையாருடா, விசாரிக்கலாம் என்ற நண்பனின் வார்த்தைகளோ, என்னங்க ஆச்சு, சொல்லிட்டு போங்க என்ற மனைவியின் வார்த்தைகளோ எதுவும் தேக்க முடியாமல் தோல்வியை தழுவியது. அப்போதுதான் அந்த அவசர சிகிச்சை பிரிவு அறையை விட்டு வெளியே வந்தாள் வந்திதா. அவளது தடித்து சிவந்த ஜீவனற்ற விழிகள் அழுது இருப்பதை பறைசாற்ற முகம் வெளிரி உணர்வுகளை தொலைத்து காணப்பட்டது. ரிஷியை கண்டதும் தான் ஒரு மருத்துவர் என்பதையும் மறந்து கேவியவாறு, அத்தா என் கிருஷி எழும்பி வர சொல்லுங்க பிளீஸ் என்று அவன் சட்டையை பிடித்து கதறி துடித்தாள். அப்போது அவள் அழுது அரற்றியதில் அவள் கழுத்தில் இருந்த ஒரு தங்க சங்கிலி துள்ளி அவள் மாராப்புக்கு வெளியே வந்து விழுந்தது. அழுது கொண்டிருக்கும் பெண்ணை தேற்ற முனையாது இடுங்கிய கண்களால் அவளை கூர்ந்து கொண்டிருந்த கணவனை முறைத்த ஹம்சவர்தினி ஓடி சென்று வந்திதாவை தாங்கினாள். தன் முகம் பார்த்து, என் கட்டப்பை திரும்பி வந்துடுவான் தானே என்று கேட்ட வந்திதாவை தன் தோளில் சாய்த்து ஆறுதல் படுத்த முயன்றாள் ஹம்சவர்த்தினி. அப்போது அங்கு நடப்பது எல்லாம் கண்டும் காணாதது போல பார்த்தவாறு வந்த சிதம்பரம், ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லு ரிஷி என கூறினார். பதிலுக்கு ரிஷி ஏதோ கூறுவதற்காக கையை உயர்த்தவும் அவன் கையில் இருந்த தங்க சங்கிலி அவர் கவனத்தை ஈர்த்தது. அடடே, இது கிருஷ்ணமூர்த்தியோட செயினாச்சே என கூறியவர் தான் கிருஷாந்தின் தந்தையின் இறப்புக்கு பிறகு அவரது பொருட்களை சில நாட்கள் வைத்திருந்ததையும் பின்னர் ஒரு நாள் கிருஷாந்தின் தாத்தனை சந்தித்து அவற்றை தரப்போன போது நடந்த சம்பவங்களையும் ஒன்று விடாமல் கூறினார். பின்பு தனக்குத்தானே கூறிக்கொள்வது போல, கடைசில அவங்க அப்பனை போலவே நடு ரோட்ல அடிபட்டு கிடந்திருக்கான், எல்லாம் விதி என தலையில் அடித்து கொண்டவரை கேள்வியாக பார்த்தான் ரிஷி. அவனிடம் விஜயலட்சுமிக்கு அவரது முதல் கணவன் செய்த கொடுமைகள் தொடங்கி அவனது இறப்பு வரை ஒன்று விடாமல் சொன்னார். மச்சான், யாரு நம்புறது யாரு நம்ப கூடாதுன்னு தெரியலையேடா. இவர் சிண்டு முடிச்சு விடுறதெல்லாம் பார்த்தா இவர் தான் ஏதாவது பண்ணிருக்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ அவரே ஒரு புது கதை சொல்லிட்டு போறாரு என தங்களிடம் விடைபெற்று அந்த மருத்துவமனை வாசலை தாண்டி நடந்து சென்ற சிதம்பரத்தை பார்த்து கூறினான் அஜய். அதை கேட்டு இதழ் வளைத்து, அவர் குணமே அப்படிதான். அவருக்கு கேசவன் மாமா கூட இருக்க முன்பகையால அவரை இதுல கோர்த்து விட பார்த்திருக்காரு, வேற ஒண்ணுமில்ல என்றான் ரிஷி. அப்போ இவரும் இல்ல கேசவனும் இல்லைன்னா வேற யாரு? கிருஷ்ணமூர்த்தியா? ஆனா அவர் தான் செத்துட்டாரே என தன் போக்கில் சிந்தனைகளில் உழன்றபடி மொழிந்த அஜயிடம், ஒருவேளை சாகாம இருந்தா என கேட்டு நண்பனை திடுக்கிட செய்தான் ரிஷிநந்தன். திடீரென்று பொறித்தட்ட தன் அனுமானத்தை உறுதி செய்வதற்காக எதிர் திசையில் திரும்பி நண்பனுடன் இணைந்து நடந்தான். விஜயலட்சுமியிடமிருந்த கிருஷாந்தின் பொருட்கள் அடங்கிய பையை வாங்கிக் கொண்டு அஜயிடம் வந்தவன், நான் வர வரைக்கும் இங்க பாத்துக்க மாப்ள, இதுக்கு காரணமானவங்க இங்கே தான் சுத்திட்டு இருக்காங்க என்று பூடகமாக உரைத்தான்.
நண்பனின் பேச்சு புதிராக இருந்தாலும் ஆமோதிப்பாக தலையசைத்தான் அஜய். அப்போது இடைப்பட்ட வர்தினி, உங்க மனசு என்ன கல்லா? அவ அப்படி அழுகிறா, ஒரு வார்த்தை ஆறுதலா பேசினா குறைஞ்சிடுவீங்களா என வந்திதாவிடம் கணவன் நடந்து கொண்ட விதத்தை குறிப்பிட்டு கத்தினாள். Is it என ஒரு பளிச்சு புன்னகை சிந்திய ரிஷி தன் கைகடிகாரத்தை சுட்டிக்காட்டி, உனக்கு 10 நிமிஷம் டைம், நான் கார் பார்க்கிங்ல வெயிட் பண்றேன், வந்துரு என கூறிவிட்டு அவள் பதிலுக்கு காத்திருக்காமல் வேகமாக நடந்தான். மனதில் கணவனை திட்டிக் கொண்டே தர்ஷினியிடம் வந்திதாவையும் விஜயலட்சுமியும் பார்த்து கொள்ளுமாறு கூறிவிட்டு அவன் எங்கு அழைக்கிறான் என்று தெரியாமலேயே புறப்பட்டாள் ஹம்சவர்தினி. தொடர் சங்கிலியாய் நீண்ட இந்த சம்பவங்களின் மைய புள்ளியின் தேடல் தீருமா, இல்லை இன்னும் கொஞ்சம் நீளுமா? ஔஷதம் ஆவாள். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. நன்றி.